ஆவணி மாதம் வரும் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பது சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் ஞாயிறு என்றாலே சூரியன். ஞாயிறு காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சூரிய ஹோரையே இருக்கும். தேக நலனுக்காக சூரிய நமஸ்கார பயிற்சி எடுப்பவர்கள் ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடங்குவது மிகவும் விசேஷம். ஆவணி மாதத்தில் சூரியன் சிம்ம வீட்டில் ஆட்சி செய்கிறார். சூரியனுக்கு சிம்ம வீடு பலமான வீடு. நமக்கு ஆத்ம பலத்தை தருபவர் சூரியனே. அர்ஜுனனுக்கு ஆத்ம பலத்தை அளிக்க கீதையை உபதேசம் செய்த கிருஷ்ணர் ஆவணி மாதத்தில் பிறந்தார். இதனால்தான் ஆவணி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை முக்கியத்துவம் பெற்றது. சூரியன் ஒளி கொடுக்கும் கடவுள் என்பதால் கண் தொடர்பான பிரச்சனை இருப்பவர்கள் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் மேற்கொண்டால் கண் நோய்கள் குணமடையும் என்று முன்னோர்கள் தெரிவித்துள்ளனர். இதனாலேயே அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை அறிமுகப்படுத்தியுள்ளனர். அந்த நாளில் ஆதித்ய ஹிருதயம் சொல்லி சூரியனை வழிபட வேண்டும். ஒளிதரும் பொருட்களில் நான் கதிர் நிறைந்த ஞாயிறு என்கிறார் பகவான் கிருஷ்ணர். கதிர் நிறைந்த ஞாயிறு என்பது ஆயிரம் ஒளிக்கதிர்களை உடைய சூரியனை குறிக்கும். அன்று விடியற்காலை எழுந்து குளித்து முடித்து கிழக்கு நோக்கி ஓம் நமோ ஆதித்யாய புத்திரி பலம் தேகிமோ சதா என்று கூறி மூன்று முறை வணங்கினால் ஆயிரம் பலன்களை ஆதவன் அள்ளித் தருவான். கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோவிலில் உள்ள அம்மன் மங்கள நாயகிக்கு மந்திர பீட நலத்தால் ஆகிய திருநாமங்கள் உண்டு. சம்பந்தர் இவளை வளர்மங்கை என்று அழைக்கிறார். சிவபெருமான் தனது திருமேனியில் பாதியை அம்மனுக்கு வழங்கியதைப் போல தனது மந்திர சக்திகளில் முப்பத்தி ஆறாயிரம் கோடியை இத்தல நாயகிக்கு வழங்கியுள்ளார். அம்மனுக்குரிய ஐம்பத்தி ஒன்று சக்தி பீடங்களில் இத்தலம் முதன்மையானதாக கருதப்படுகிறது. அம்பாள் மஞ்சள் பட்டுடுத்தி முகத்தில் மஞ்சள் பூசி குங்குமத் திலகமிட்டு அருள்பாலிப்பதை பார்த்து கொண்டே இருக்கலாம். ஆவணி மாதம் வரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இத்தலத்தில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. இங்குள்ள மங்களாம்பிகைக்கு செம்பருத்தி பூவால் அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்தால் வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை.